அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அமாவாசையில் பத்து ரூபாய்க்கு இந்த பொருளை வாங்கி தானம் செய்யுங்கள். வீட்டில் பண வரவு நன்றாக இருக்கும், கைகளில் பணம் புரளும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணம் பணம் பணம், பணம் தான் வாழ்க்கை இல்லைங்களா? அது நிறைய பேர் கேட்போம், பணம் மட்டும் போதுமாம்மா, மற்றதெல்லாம் வேணாமா அப்படின்னு கேட்போம். ஆனால் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதோடைய வலி தெரியும். எந்த நேரத்தில் அந்த பத்து ரூபா ஒரு நேரம் இல்லாமல், இல்லை இப்போ ஐநூறுரூபா ஒரு நேரம் இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த பணத்தோட அருமை தெரியும். சரி, இப்போது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்போ எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். இப்போ நம்ம சொல் சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கடனை அடைக்கலாம், ஒரு பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். இப்போ இந்த மாதம் முடிஞ்சிடுச்சுன்னா ஃபீஸ் கட்டுறதுக்கான தேதி வந்துடும். அப்போ அந்த நேரம் சரியான நேரத்தில் நம்ம எதிர்பார்க்குற பணம் நம்மக்கிட்ட வந்து சேரும். நீங்கள் இதை இது இது பிரிஞ்சாக்கா, சொத்து பிரிஞ்சால் எனக்கு பணம் வந்துரும்னு நினைக்கிறீங்களா? அது கண்டிப்பாக தீரும். ஒரு இடம் விற்றாக்கா எனக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நல்ல வழியில், எந்த வழியில் உங்களுக்கு பணம் சொல்ல முடியாது. திடீர்னு எந்த ரூபத்தில் வேணாலும் அந்த பணம் உங்களை தேடி. இந்த விஷயம் நீங்கள் நாளைக்கு அமாவாசை, நிறைய பேர் அக்ஷய திருதியே வச்சுக்கிறோம் ஞாபகம், நான் இல்லைன்னு சொல்ல. நாளைக்கு அமாவாசையை மறந்துடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை தவறாமல் செய்யுங்க. நல்லது மட்டுமே நடக்கும். முன்னோர்களை நம்ம பாவ நம்ம நினைச்சாலே எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, கடந்து வந்த பாதையை நம்ம திரும்பி பார்க்க வேண்டும். கடந்து வந்த பாதை எவ்வளோ கஷ்டமான நிலைமையிலேருந்து நம்ம இந்த அளவுக்கு இவ்வளோ உயர்ந்திருக்கிறோமே, இவ்வளோ நல்ல நிலைக்கு வந்துக்கிறோமே, ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அப்படி நினச்சாலே நம்ம நல்லாவே இருப்போம். சரி, அது என்ன பொருள்மா பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைமண்டு கற்கன் இருக்கு இல்லைங்களா, அதை பத்து ரூபாய்க்கு வாங்குங்க கடைக்கு போய். நாளைக்கு கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போயிட்டு அங்கே வரவங்களுக்கு எல்லாம் நம்ம எப்போ அவங்க கொடுக்கும் போதே ஒரு பேப்பரில் கொடுப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு கவரில் கொடுப்பாங்க, அப்படி இல்லைங்களா? இல்லைன்னா ஒரு டப்பா கூட நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அதில் கொட்டி சுவாமி காலடியில் வைங்க. உங்களால் கிட்ட அந்த வாசப்படி கிட்ட அந்த கற்கண்டை வச்சுருங்க. மனதார எவ்வளோ மனசார உங்களால் வேண்ட முடியுமோ அவ்வளோ மனசார வேண்டுங்க. எனக்கு பணம் தான் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இதை வழி போகிற. ஏன்னா ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறோன்னா, வேண்டுதல் முடிஞ்ச உடனே போய் கொடுக்குறோம். அதை விடுத்து இதை நீங்கள் செய்ய செய்ய எப்பவுமே நீங்கள் இதை ஒன்று பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப நம்மளுக்கு அந்த இடத்துலேருந்து நீங்கள் என்ன மாதிரி தொழில், இந்த வேலை செஞ்சால் எனக்கு பணம் கிடைக்கும், இந்த வியாபாரம் பண்ணால் எனக்கு பணம் கிடைக்கும், இந்த இந்த வேலை கிடைச்சா நான் நல்லா முன்னேறிடுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்கும். இப்போ நீங்கள் அந்த டைமண்டு கற்கண்டை சுவாமி கிட்ட வச்சிடுறோம், மனதார நீங்கள் வேண்டுறோம். வேண்டி முடிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வர்ற கோவிலுக்கு வரவங்க கையிலெல்லாம் அள்ளி அள்ளி இந்த டைமண்டு கற்கண்டை கொடுங்க. யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க, வந்தே வாங்கிப்பாங்க உங்ககிட்டேருந்து. எடுத்துக்கிட்டு கோயிலில் எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் நீங்கள் வீட்டுக்கும் எடுத்துக்கிட்டு வாங்க. அந்த டைமண்டு கற்கண்டாகப்பட்டது அவ்வளோ சக்தி வாய்ந்தது. எந்த ஒரு விசேஷத்துலேயும் பாருங்கள், டேபிளில் நம்மலாம் அந்த காலத்தில் இப்போ தான் சாக்லேட் வைக்கிறாங்க, அந்த டைமண்டு கற்கண்டு வச்சு தான் அப்போல்லாம் வரவேற்பாங்க. நல்ல விஷயம் விசேஷமும் நல்ல மங்களகரமாக நல் முடித்து செய்வாங்க. அதனால் இதை நீங்கள் நம்பிக்கையோட அதை திரும்ப கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க இல்லைங்களா, அதை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. டைமண்டு கற்கண்டை பூஜையில் வச்சு எல்லாருக்கும் இதை தானமாக நீங்கள் கொடுக்கறதுனால எந்த வகையிலும் உங்களுக்கு பணம் வந்து சேரும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.